எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த சும்மா தரமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். ஸோ Manjariக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பில் ஒரு மூணு இது கொடுக்குறாங்க, ஒரு பச்சை கலரில். அதை வந்து நீங்கள் அவங்க இதில் வந்து எடுத்துக்கலாம், நல்லா படல அப்படின்னா ஒட்டியிருக்காங்க. ஸோ அது வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து பறிக்கிறதுக்கு ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடுறாங்க. அது நான் சம்மந்தமாக நான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ காலிலேருந்து ரெண்டு இஷ்யூ, Manjari Raanav, Manjari Arun, ரெண்டு பேரையும் சும்மா சிங்கிள் ஹேண்டடாக எந்த ஒரு கேர்ள்ஸ் சப்போர்ட்டும் இல்லாமல் தனி ஆளாக Manjari வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண விதத்துக்கு முத ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துக்கலாம். அவங்க பண்ணுறது தப்பு ரைட்டு நான் அதை பேச விரும்பலை, சரியா? அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அடுத்து அவங்க பேசி முடித்தோடனே இவங்களுக்குள்ள ஒரு ஆள் வந்து ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முத்துக்குமரன் வந்தான், ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டான். ஜாக்லின் அந்த சைடு வந்தால் ரெண்டு சைடுக்கு தப்ப ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டான். ரெண்டு பேர் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சண்டை வந்தது வேறு ரெண்டு பேர், ஸ்கோர் ஆனது வேறு ரெண்டு பேர். முடிஞ்சா? அடுத்து பாருங்க, புது விதமான ஒரு ஆள் ஸ்கோர் பண்ணுறான். இப்போ முத்தும் கிடையாது, ஜாக்லின் கிடையாது, இவன் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து அடிச்சு நொறுக்குறான். என்னடா அது நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மூணு இது இருக்குல்ல, ஒன்று முத்துக்குமரன் எடுக்கிறார், ரெண்டு காரணம் சொல்கிறார். முதல்ல நான் காலைல வந்து லைனில் நிற்க வச்சுட்டு ஒரு விஷயம் பண்ணுறேன், பட் கேப்டன் வந்து அது வேணாம்னு சொல்லிட்டு வேறு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அது எனக்கு பிடிக்கல, என்னுடைய உரிமை பறிக்கப்பட்டது. அடுத்து ரெண்டாவது, அக்ரெசிவாக இருந்தாங்க. அருண் மார்க் பண்ணும் பொழுது அவங்க செஞ்சு காட்டினது கேப்டன் பண்ண மாட்டான், முடிஞ்சு தூக்கிட்டார். அடுத்து இந்த சிறுவண்டு வந்துச்சு, சிறுவண்டு Sachana பிர்ன்னு வந்துட்டு சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டேது, அதே பாயிண்ட்டை திருப்பி சொல்லுது. அவன் அருண்னு சொன்னான்னா இவன் ராணவன்னு சொல்கிறான். அப்புறம் என்னென்ன காரணம் சொல்லுது பாருங்கள், பைத்தியக்காரி மாதிரி உளருது. ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு ஒரு டாஸ்க் செய்யும்போது அவங்களுக்கு ஒரு டாஸ்க் செய்யும்போது அது முத்துக்குமரனுக்காக அப்படியே காப்பி அடிக்குது. அவன் சொன்னான்ல அதே மாதிரி, அவன் தான் ஏற்கனவே சொல்லிட்டான், அதே பாயிண்ட் திருப்பி சொல்கிறான்னு கேட்டால் அது அவருடைய கண்ணோட்டம், இது என்னுடைய கண்ணோட்டம், ஆனால் முன்னோட்டம் இது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. சௌந்தர்யா எல்லாமே வந்து எனக்கு முடியாதுன்ட்டாங்க, ஜாக்லின் முடியாதுன்ட்டாங்க, எல்லாருமே வந்து முடியாதுன்ட்டாங்க. ஸோ சிறுவண்டுக்கு சமக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே Jeffery எழுந்தான், நான் ஒரு பாயிண்ட் சொல்லணும் போகிறான், அடித்து நகர்த்துறான் பாருங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்தாண்டா பெஸ்ட் பெர்ஃபார்மர் உங்களை கொண்டு வந்தீங்க, இப்போ என்னடா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பிடுங்குறீங்க. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா ஏரியா தான் மூணையும் பிடுங்கிடுவீங்களா? ஆ இருங்க, முத சொல்லுங்கள் கன்சர்னை, கன்சர்னை சொல்லுங்கள் முத. அவங்கள நம்ம பெஸ்ட்டுன்னு தானே இது பண்ணியிருக்கோம், இப்போ ஒர்ஸ்ட்டுன்னு நீங்கள் காட்டுறீங்களா? இப்போ திருப்பி எல்லாத்தையும் பிடுங்கி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இங்கெல்லாம் எல்லாம் அப்படி கிடையாது, ஒருத்தவங்க ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி தான் இந்த சைடு சாயணும், இல்லை இந்த சைடு சாயணும் அப்படிதான் அப்படின்றான். மிரண்டாங்க முத்துக்குமரன் ஜாக்லின்னா மிரண்டாங்க, எல்லாம் கை தட்டுறாங்க. செமடா Jeffery, பா சரியான பாயிண்ட்ரா அப்படின்றாங்க. Jeffery அங்கே அப்படியே கொதிச்சிட்டான், எப்படா பிடிச்சா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுச்சு. ஏன்னா அந்த இடத்துல எனக்கும் அந்த பாயிண்ட் வரல, பட் Jefferyக்கு அது வந்தது அப்படிங்கிறது பெரிய விஷயம்.
அப்புறம் ஜாக்லின் எழுந்துச்சு, முத்து ப்ளீஸ் முத்து இது பார்த்துக்கோ அப்படின்னு Sachana சொன்னேன். Sachana எனக்கு வந்து எனக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னுச்சு. ஏ பேசாம வருமா அப்படின்னு சொல்லிட்டு வாய மூட்டாங்க சாச்சனாக்கு. சரியா? அதுக்கடுத்து முத்துக்கிட்டு வந்து ஜாக்லின் கேட்குறாங்க, இந்த ஒரு ஒரு இது கூட புடுங்கலாம் திருப்பி வச்சிருன்றாங்க. அது நீ இங்கே பேசக்கூடாது, அது என்னுடைய இது, நான் முடிச்சிட்டேன் ஜாக்லின் சாரி அப்படின்ட்டேன். இல்லை முத்து இருந்தாலும் நீ கன்சிடர் பண்ணு, ஏன்னா இப்போ தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, வந்தோடனே வேணாம், கொஞ்சம் நம்ம அடுத்து கொஞ்சம் பேசி பார்ப்போம், ஏன்னா எதுவுமே நீ பண்ணாமல் டக்குன்னு எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரூடாக இருந்ததுன்னொடனே முத்துக்குமரன் சொல்லிட்டான், தெளிவாக நான் எடுத்திருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்ட்டான். சரியா? இங்கே முடிஞ்சோடனே அடுத்து அருண் கூட ஒரு கான்வர்சேஷன் போதும் முத்துக்குமரன். முத்துக்குமரன் என்ன காண்டாயிடுச்சுன்னா, நீ வந்து அருண் உன்னை வச்சு ப்ளே பண்ணுறான், உன்னை வச்சு வேறு மாதிரி ஒரு கேம் ஆடுறான் அப்படின்னு சொல்லி நீ சொன்ன, உன்னை எதிரியாக பார்க்குறான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் அருண் இவரை முத்துக்குமரனை, கிரட்ஜ் வச்சு பண்ணுறான்ட்டு. நான் அப்படிலாம் கிடையாது, உன் மூஞ்சிக்கு நல்லா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு மார்க்கிங் நான் பண்ணப்போ மார்க்கிங் சொன்ன அது என்னால் ஏற்றுக்க முடியலன்னு, அதுதானே உண்மை அப்படின்றேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தீபக் வந்துட்டு சொல்கிறாரு, பா சிம்பிள்பா, தீபக் சரியாக பேசினார், இப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா Manjari ஸ்ட்ரைட்டாக போய் பேசி முடிச்சிரு, சும்மா உட்காந்து இங்கே நீ பேசிகிட்டு இருக்க உனக்கு அர்த்தம் கிடையாது, சரியா, பேசி முடிச்சிருங்க அவ்வளோதான். அது மாதிரி நல்லா ஒரு முடிச்சிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் அதுவும் கரெக்டு தான். ஒரு நாள் தான் வந்திருக்கு அந்த மூணு பச்சையை எடுத்து ரெண்டு பச்சையை எடுத்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து அடிங்க, விட்டு அடிங்க மஞ்சரியை. அப்போ இந்த ஒரு நாலு நாள் மஞ்சரியை போட்டு அடிக்காம விட மாட்டாங்க. அப்புறம் அந்த செட்லாம் வந்துருச்சு, ராஜா சேரு கீரெல்லாம் போட்டாங்க. ஸோ இனிமேல் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் சீக்கிரமாக டாஸ்க்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.